Back Care, முதுகு பராமரிப்பு. Back care, care of the back. மருத்துவமனையில் உள்ள ஒரு நோயாளி படுக்கையில் இருந்து எழுந்திருக்க முடியாத போது அவரது சுகாதாரத்தில் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. நீண்ட நேரம் படுக்கையில் படுத்திருப்பது நோயாளிக்கு பெட்சோர்ஸ் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. அதனால்தான் Back Care, அதாவது முதுகு பராமரிப்பு, ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் செய்யப்படுகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதற்கும் தோலின் நிலைமையை மதிப்பிடுவதற்கும் பெட்சோர்ஸை தடுப்பதற்கும் Back Care மிகவும் முக்கியமானது ஆகும். வாங்க, இப்போது Back Care செயல்முறை எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வோம். பேக் கேருக்கு தேவையான பொருட்கள்: sterile gloves, bath towel, towel, Sterillium, talcum powder, தேங்காய் எண்ணெய், ரப்பர் மேக்கின்டோஷ். முதலில் நோயாளியை மல்லாக்க படுக்க வைக்கவும். நோயாளிக்கு ஏதேனும் அசௌகரியம் அல்லது பிரச்சனை இருந்தால் அவரை ஒரு பக்கமாக திருப்பி பக்கவாட்டு நிலையில், அதாவது லேட்ரல் பொசிஷனில் படுக்க வைத்து பேக் கேரை செய்யலாம். கூடுதலாக நோயாளியின் நிலைமையை பொறுத்து அவரது பொசிஷனை சரி செய்யலாம். செயல்முறையை தொடங்குவதற்கு முன் சோப்பு போட்டு உங்கள் கைகளை கழுவி பின்னர் கிளவுஸை அணியுங்கள். நோயாளியை லேட்ரல் பொசிஷனில் படுக்க வைத்து அவரின் முதுகுக்கு பக்கத்தில் ஒரு ரப்பர் மேக்கின்டோஷை வைக்கவும். அதன் மேல் ஒரு பாத் டவலை வைக்கவும். நோயாளியின் முதுகு முழுமையாக தெரியும்படி வெளிப்படுத்தவும். ஒரு பவுலில் வெதுவெதுப்பான நீரை எடுத்து ஒரு நாப்கின் அல்லது ஸ்பாஞ்சை பயன்படுத்தி முதுகை ஈரமாக்கவும். பின்னர் நாப்கினில் சோப்பை தடவி அதே நாப்கினை பயன்படுத்தி நோயாளியின் முதுகை சுத்தம் செய்யவும். பின்னர் மற்றொரு நாப்கினை எடுத்து அதை தண்ணீரில் நனைத்து பிழிந்து அதை வைத்து சோப்பை துடைக்கவும். சோப்பு முழுவதுமாக துடைக்கப்பட்டு விட்டதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு டவலை வைத்து ஈரமான முதுகை நன்றாக துடைத்து உலரவிடவும். இப்போது கிளவுஸை அகற்றவும். பின்னர் சிறிது டால்கம் பவுடரை எடுத்து நோயாளியின் முதுகில் தடவவும். இப்போது உங்கள் கைகளை தேய்த்து அவற்றை வெதுவெதுப்பாக்கவும். முதுகு பராமரிப்பில் ஐந்து முக்கிய படிநிலைகள் உள்ளன. எனவே இந்த படிநிலைகள் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. சர்க்குலேஷன். உங்கள் கைகளை இது போல நோயாளியின் முதுகில் கீழிருந்து மேல் வரை இதுபோல் சர்க்குலர் மோஷனில் கொண்டு செல்லவும். பின்னர் உங்கள் கைகளை மேலிருந்து கீழே இடுப்பு வரை கொண்டு வாருங்கள். கம்ப்ரஷன். நோயாளியின் முதுகில் வெளியில் இருந்து உள்நோக்கி அழுத்தம் கொடுக்கவும். கொடுத்து கொண்டே மெல்ல மெல்ல மேல் நோக்கி செல்லவும். பின்னர் உங்கள் கைகளை மேலிருந்து கீழே இடுப்பு வரை கொண்டு வாருங்கள்.
டேப்பிங்: முதுகை கீழிருந்து மேல் நோக்கி மெதுவாக தட்டவும். பின்னர் உங்கள் கைகளை மேலிருந்து கீழே இடுப்பு வரை கொண்டு வாருங்கள். வைப்ரேஷன்: உங்கள் கைகளின் விரல்களை பயன்படுத்தி நோயாளியின் முதுகில் இதுபோல் வைப்ரேஷன்ஸை கொடுத்து கொண்டே மேல் நோக்கி செல்லுங்கள். பின்னர் உங்கள் கைகளை மேலிருந்து கீழே இடுப்பு வரை கொண்டு வாருங்கள். நீடிங்: மாவை பிசைவது போல நோயாளியின் முதுகை கீழிருந்து மேல் நோக்கி மசாஜ் செய்யுங்கள். பின்னர் உங்கள் கைகளை மேலிருந்து கீழே இடுப்பு வரை கொண்டு வாருங்கள். இந்த ஐந்து படிகளையும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் செய்யவும். ஒவ்வொரு படியையும் ஐந்து முறை செய்யவும். பின்னர் நோயாளியை ஒரு வசதியான நிலையில் வைக்கவும். செயல்முறையை செய்யும்போது பின்வரும் விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். வானிலை மிகவும் குளிராக இருந்தால் ஆலிவ் மற்றும் தேங்காய் எண்ணெயை நோயாளியின் முதுகில் தடவலாம். படுக்கையிலேயே இருக்கும் நோயாளிக்கு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை பேக் மசாஜ் செய்ய வேண்டும். நோயாளியின் முதுகை பராமரிக்கும் போது ஏதேனும் சிவத்தல், ஈரப்பதம் அல்லது காயங்கள் அங்கு உள்ளதா என்று சோதிக்கவும். காயம் இருந்தால் அதற்கு டிரஸ்ஸிங் செய்யவும். மசாஜ் செய்யும் போது நோயாளியின் முதுகில் அதிக அழுத்தம் கொடுக்க வேண்டாம். ஏனெனில் இது நோயாளிக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த முறையிலான சரியான Back Care பெட்சோர்ஸை தடுக்கவும், நோயாளியின் சுகாதாரம் மற்றும் வசதியையும் உறுதி செய்ய உதவும்.